சரவணபவம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களே தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயத்தை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ராகு பயிற்சி வந்து உங்களுடைய கிரக உங்களுடைய ராசிக்கு பொருத்தமாக இருக்குது, ராசிக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா நல்லது. இல்லை ஒருவேளை வந்து உங்கள் ராசிக்கு சரியாக இல்லை, பாதகமான இடத்துல வந்து ராகு கேது வந்து உட்காந்துருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தால் என்ன செய்கிறது, என்ன பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு ஜோசியரை தேடிட்டு ஓட வேண்டாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, முக்கியமான விதி வந்து ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு கோவில், ஒரு கோவில் ரெண்டு கோவில் நான் இப்போ சொல்கிறேன் எப்படின்னு, ஆயிரம் வருடங்கள் பழமையானதுங்கிறது ரொம்ப முக்கிய கீ பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ உங்களுக்கு வந்து பண வரவு ரொம்ப குறைவாக இருக்குது, பண வரவு தடைப்படுது அப்படின்னு ரெண்டாம் இடம். அப்போ வந்து என்னென்னா ரெண்டு கோயில்களுக்கு நீங்கள் போகணும். ஏதாச்சும் கோயில், எந்த கோயில் வேணாலும் இருக்கலாம், எதா ஆனால் கண்டிஷன் வந்து ஆயிரம் வருடங்கள் பழமையான கோயில், குறிப்பாக ஒரு அம்மன் கோயிலாக இருக்கலாம் அல்லது ஒரு சிவன் கோயில் இருக்கக்கூடிய ஒரு அம்பாளை நீங்கள் வந்து வழிபடலாம். ஆயிரம் வருடம் பழமையான ஏதேனும் ஒரு ரெண்டு சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாளையோ இல்லை தனித்த அம்மனையோ நீங்கள் வந்து வழிபட்டு வரச்சு. ஒன்றும் ஒன்று பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். போய் விளக்கேற்றிட்டு வேண்டுதலை பிரார்த்தனை பண்ணி அப்போயே அந்த வேண்டுதலுக்கு நன்றின்னு சொல்லிட்டு வந்தால் போதும். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து இளைய சகோதரம் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், இல்லை முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா மூணு கோ மூணு கோயிலுக்கு நீங்கள் போகணும். வண்டி வாகனம் வேணும், வீடு வேணும் அப்படின்னா நாலு கோயில்களுக்கு போகணும். அண்ட் புத்திரபாக்கியம் வேணும், அல்லது பிள்ளைங்க வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, மந்தமாக இருக்காங்க, அல்லது பிள்ளைங்க சிலருக்கு வந்து சொல்லக்கூடாது இந்த ஆட்டிசம் மாதிரி குறைபாடு உள்ளவங்க குணமாகணும் அப்படின்னா அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து ஒரு ஐந்து கோயில்களுக்கு போகணும். ஏதாச்சும் ஒரு பழமையான, நான் சொல்லக்கூடிய ஆயிரம் வருடங்கள் பழமையான நிறைய கோயில் அது மாதிரி இருக்குது. ஏதாச்சும் கோயிலுக்கு பெருமாள் கோயில் போகக்கூடாதுன்னு கேட்கலாம், போகலாம். அங்கே போய் தாயாரையும் வழிபடலாம். அங்கே சொல்ல சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அங்கே உள்ள சிவனையோ பெருமாளையோ வழிபடலாம். முக்கியமாக இந்த வந்து இந்த விஷயத்தை சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய அங்கே உள்ள பெண் டெய்ட்டி தான், அந்த பெண் கடவுள் தான், தாயார் தான், அம்பாலோ தாயாரோ அவங்கள, அல்லது தனித்த அம்மனை, அம்மன் கோயிலையோ மாரியம்மனோ எந்த அம்மனோ அங்கே போய் நீங்கள் வழிபடலாம். எதிரிகள் தொந்தரவு இருக்கா, ஆறு கோயில்களுக்கு போங்க. மேரேஜ் ஆகாமல் இருக்கா, ஏழு கோயில்களுக்கு போங்க. தென் திடீர் ரேஸு லாட்ரி அதில் வந்து ஏதாவது நீங்கள் சம்பாதிக்கணும், புதையல் மாதிரி நல்ல பண வரவு வேணுமா, எட்டு கோயில்களுக்கு போங்க. முன்னோர்கள் உங்களை அவங்களுடைய ஆசைகள் வேணும், பூர்வ புண்ணிய வீடு அந்த இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா ஒம்பது கோயிலுக்கு போங்க. தொழில் நல்ல மேன்மை அடையணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னா பத்து கோயில்களுக்கு போங்க. வியாபாரத்தில் லாபம் வேணும்னா பதினோரு கோயில்களுக்கு போங்க. தென் சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, நல்ல வந்து ஒரு அமைப்பாக வீடு வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குன்னா பன்னெண்டு கோயிலுக்கு போங்க. இல்லை நீங்கள் நல்லா திடகாத்திரமாக ஸ்டைலாக நல்லா வந்து இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு கோயில் போனால் போதும், லக்கணம் ஒன்று அப்படிங்கிறனால. ஸோ இது என்ன அள்ளி விட்றாரு, இப்போ ஒரு கோயிலுக்கு போ, ரெண்டு கோயில் போ, மூணு கோயில் போனால் எவ்வளோ பணம் பணம் செலவு பண்ண நினைக்கலாம். அப்படிலாம் ரொம்ப தூரத்துக்கு வந்து தேடி தேடி ஓடி ஓடி போய் தேவை போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆயிரம் வருடங்கள் பழமையானது தான் முக்கியமானது. ஒரு புராதனமான கோயிலாக இருக்கணும். அந்த கோயிலுக்கு நீங்கள் போங்க. அந்த கோயிலுக்கு போய் ஒன்றுமே செலவு பண்ண வேண்டாம். யாருக்கும் அன்னதானம் எது எதுவுமே செலவு செய்ய வேண்டாம். ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றினா போதும். இதை பண்ணிட்டு வந்தாலே போதும், நல்லாயிருக்கும். இது வந்து ராகு கேது பெயர்ச்சியான பிறகு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப மிகுந்த பிரயாசம் எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப பொருள் செலவு, பணம் செலவெல்லாம் பண்ண வேண்டாம். பெருசாக ஆடம்பர வழிபாடில் செய்ய வேண்டாம். கண்டுபிடிங்க, கோயிலை கண்டுபிடிங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்து கோயில் இருக்காது, பன்னெண்டு கோயில் இருக்காதா? நிச்சயமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களில் உள்ள கோயிலில் கூட நீங்கள் போகலாம். இது தொடர்ச்சியாக போக வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ முடியுதோ அப்போல்லாம் நீங்கள் போகலாம். ரொம்ப குறிப்பாக நல்லா செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது வளர்பிறையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்கள் போகலாம். வெள்ளி செவ்வாயில் கூட்டமாக இருக்குன்னா கூட்டம் இருக்கதான் செய்யும். நீங்கள் போய் அந்த வரிசையில் போய் நின்று கவஸ்தப்படக்கூட தேவையில்லை. கோயிலுக்கு போங்க, விளக்கு மட்டும் ஏற்றுங்க, நன்றி சொல்லுங்கள், வேண்டுதலை வைங்க, திரும்பி வந்துடுங்க. ஸோ இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா ரொம்ப அமோகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும்னா இந்த சேனலை மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அறிமுகப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.